Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான vlog பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். உளுந்தங்கஞ்சி ரெசிபி ரொம்ப நாளாக கேட்டுகிட்டே இருந்தீங்க. ஸோ அது எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ வாங்க இது எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம். உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் டெய்லி காலையில் ஒரு டம்ளர் குடித்தோம் அப்படின்னா நம்மளோட ஹெல்த்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லது. ஸோ இதுக்கு வந்து கருப்பு உளுந்து தான் இன்றைக்கி வந்து நான் எடுத்திருக்கேன். கருப்பு உளுந்து வந்து பார்த்திங்கன்னா 2 கிலோ அளவுக்கு வந்து எடுத்திருக்கேன். ஸோ இதை வந்து நம்ம வடை சட்டியில் போட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். ரொம்ப வந்து அனல் வச்சு நீங்கள் வந்து ஃப்ரை பண்ணிடக்கூடாது. மீடியமாக ஈவனாக எல்லாமே ஒரே மாதிரி வறுபடுற மாதிரி வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு வறுத்து எடுத்து வச்சுக்கணும். நல்லா ஆற வச்சு வச்சுக்கணும். ஸோ நம்ம மொத்தமாக போட்டோம் அப்படின்னா எது எல்லாமே வந்து வறுத்துருக்குமா இல்லையா அப்படின்னு நமக்கு வந்து தெரியாது. ஸோ அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு வறுத்து எடுத்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு கரெக்டாக வந்து எல்லாமே வறுபட்டிருக்கும். ஸோ 2 கிலோ கருப்பு உளுந்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அரை உலக்கு வந்து பார்த்திங்கன்னா பச்சரிசி வந்து நான் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ அதையும் நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வறுத்துட்டு பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் ரெண்டுதையும் வந்து பார்த்திங்கன்னா வறுத்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி வச்சாச்சு. ஸோ இதை வந்து நம்ம இப்போது நல்லா திரித்து எடுத்துக்கலாம். ஸோ நம்ம வந்து மாவு கடையில் கொடுத்து நல்லா ரொம்பவும் நைஸாகவும் அரைக்கக்கூடாது, அதே மாதிரி ரொம்ப கொரகொரப்பாகவும் அரைக்கக்கூடாது. நல்லா கொஞ்சமாக வந்து பார்த்திங்கன்னா மீடியமாக இருக்கிற மாதிரி வந்து அரைச்சி எடுத்து வச்சுக்கணும். அப்போ தான் வந்து டேஸ்ட்டு நம்ம கிண்டி குடிக்கும்போது நல்லாயிருக்கும். ஸோ மாவை நல்லா வந்து பார்த்திங்கன்னா அரைச்சி எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் நல்லா சூடாக இருக்கும். அதை வந்து ஆற வச்சுக்கலாம். அப்படியே வச்சு நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா மாவு வந்து சீக்கிரமாக வண்டு புழுலாம் வர ஆரம்பிச்சிரும். அதனால் அரைச்சிட்டு வந்த மாவை வந்து நல்லா நம்ம வந்து ஒரு பிளேட்டில் வந்து கொட்டி நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறமா நம்ம ஏதாவது ஒரு பாத்திரத்தில் போட்டு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம போட்ட குவான்டிட்டியை விட டபுள் மடங்காக தான் வரும், ரொம்ப அதிகமாக தான் கிடைக்கும். ஸோ நல்லா நைஸாக மாவு வந்து மணமாக சூப்பராக இருக்கும். இது கூட கொஞ்சமாக சுக்கு வந்து ஆட் பண்ணிக்கணும். அப்போ தான் நமக்கு டைஜஸ்ட் ஆகிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக வந்து இருக்கும். செரிமான பிரச்சனை வந்து இருக்காது. ஏன்னா நம்ம வந்து உளுந்தும் பச்சரிசியும் சேர்க்குறோம் இல்லையா, அதனால தான். ஸோ இது வந்து இப்போது மாவு வந்து ரெடி ஆயிடுச்சு, பவுட்ரு பண்ணி எடுத்தாச்சு. இதை எப்படி நம்ம வந்து கிண்டி குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா நான் வந்து அரை கரண்டி அளவுக்கு இன்றைக்கி போட்டிருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆனால் வந்து கொஞ்சமாக ஆட் பண்ணாலே நமக்கு நிறைய குவான்டிட்டி வந்து கிடைக்கும்.
அரை கரண்டி வந்து மாவு ஆட் பண்ணிவிட்டு 3 கிளாஸ் 1:3 அந்த மாதிரி ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நான் வந்து 3 கிளாஸ் தண்ணி வந்து ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா தண்ணியாக வேணும் அப்படின்னா நமக்கு நல்லா தண்ணி சேர்த்துக்கலாம். இல்லை அப்படின்னா நமக்கு வந்து ஒரு 2 டம்ளர் மட்டும் சேர்க்கணும். திக்காக வேணும், களி மாதிரி வேணும் அப்படின்னாலும் 2 டம்ளர் சேர்த்தா போதும். 3 டம்ளர் சேர்த்துட்டு இதில் 3/4 டம்ளர் பால் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா அந்த கட்டி இல்லாமல் கரண்டி வச்சு ஃபுல்லாக வந்து கிண்டி எடுத்துக்கணும். கட்டி கட்டியாக இருந்தது அப்படின்னா நம்ம வந்து கிண்டும் போதே வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி கட்டியாக தான் இருக்கும். ஸோ அது மாவாக தான் இருக்குமே தவிர அது வந்துட்டு நல்லா உள்ளே வெந்திருக்காது. ஸோ அதனால் அது கட்டி இல்லாமல் ஃபஸ்ட்டு வந்து கரண்டியை வச்சு எல்லாத்தையும் உடச்சி எடுத்துகிட்டு இந்த மாதிரி நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சு அடுப்பை கிண்டிகிட்டே இருந்தோம் அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக திக்னஸ் ஆக வந்து ஆரம்பிக்கும். ஃபுல்லாக வந்து ஃபுல் ஃப்ளேமில் வச்சு நம்ம கிண்டிட்டோம் அப்படின்னா அந்த பச்சை ஸ்மெல்லாம் போகாது. ஸோ நம்ம ஸ்டார்டிங்கில் நம்ம வைக்கும்போது இருக்கிற கலர் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக சேஞ்சாக வந்து மாறும். ஏன்னா அந்த பச்சை ஸ்மெல்லாம் போய் நல்லா வந்து வெந்திருக்கும். ஸோ மாவு வந்து அப்போ வந்து வேறு கலரில் வந்து இருக்கும். இதுக்கு வந்து இனிப்புக்கு என்ன வந்து சேர்த்துக்கலாம் அப்படின்னு பார்த்திங்கன்னா நாட்டு சக்கரை ஆட் பண்ணிக்கலாம். சர்க்கரை வேண்டாம், நாட்டு சக்கரை வெல்லம் வந்து சேர்த்துக்கிட்டோன்னா இன்னும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நான் வந்து வெல்லம் வந்து பார்த்திங்கன்னா 3/4 டம்ளர் அளவுக்கு வந்து போட்டிருக்கேன். நல்லா வந்து இனிப்பு வேணும் அப்படின்னா நல்லா ஜாஸ்தியாக வந்து சேர்த்துக்கலாம். ஆனால் அதிகமாக போட்டாலும் குடிக்கிறதுக்கு நல்லா இருக்காது. கொஞ்சமாக வந்து ஆட் பண்ணிக்கிட்டாலே போதும். திக்னஸ் ஆக ஆக கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆயிடுச்சு. நம்ம கிண்டிகிட்டே இருந்தோம் அப்படின்னா நல்லா வந்து கட்டியாக ஆரம்பிச்சிடும். நமக்கு வந்து இந்த மாதிரி டெய்லி ஒரு நாள் வந்து ஒரு கிளாஸ் குடித்தாலே போதும். உடம்பு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப வந்து ஆரோக்கியமாக வந்து இருக்கும். குட்டி குழந்தைங்கள்ல இருந்து அதுக்கப்புறமா பெரியவங்க வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு டம்ளர் வந்து குடித்தோம் அப்படின்னா ரொம்ப நல்லது தான். டெய்லி எடுத்துக்கலாம். அதுவும் மாசமாக இருக்கிறவங்க, அதுக்கப்புறமா வயதுக்கு வந்தவங்க இதெல்லாம் வந்து குடித்தோம் அப்படின்னா அவங்களுக்கு வந்து மாதவிடாய் காலத்திலலாம் வந்து இந்த இது வந்து கண்டிப்பாக குடிக்கணும். கருப்பு உளுந்தில் வந்து அவ்வளோ சத்து வந்து இருக்குது. அதனால் தாராளமாக வந்து அந்த அன்னைக்கு மட்டும் குடிக்கணும் அப்படின்னு கிடையாது, டெய்லியுமே குடிக்கலாம். நான் மாதமானதுலேருந்து இப்போ வரைக்கும் வந்து பார்த்திங்களா எனக்கு 9th month ஆகுது. இப்போ வரைக்கும் நான் ஒரு டம்ளர் வந்து டெய்லி எடுத்துகிட்டு தான் இருக்கேன். ஸோ நிறைய பேர் இந்த ரெசிபி வந்து கேட்டிருந்தீங்க. ஸோ அதனால தான் நான் வந்து ப்ராப்பராக வந்து போட்டிருக்கேன், எப்படி அரைக்கணும், எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நீங்களும் கண்டிப்பாக வந்து உங்களோட குழந்தைங்களுக்கும் நீங்களும் வந்து தாராளமாக வீட்டில் செஞ்சு கொடுங்க. இது வந்து அவ்வளோ ஹெல்த்தி உடம்புக்கு வந்து. இப்போ இருந்தே நம்ம குழந்தைங்களுக்கு நம்ம கொடுத்தாதான் அவங்களோட காலத்துலேயும் வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. ஸோ அடுத்து ஒரு சூப்பரான விளாகில் பார்க்கலாம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.